நேற்று தினத்துல ஒரு வசனத்தை நாங்க செம்பட்டியில இருக்கிற ஒரு சர்ச்சில் நாங்க போகும்பொழுது நாங்கள் பேசி கொண்டிருந்தோம். அதுல ஒரு வசனம் என்ன ரொம்ப நேற்று பாதிச்சது. அதனால தான் இன்றைக்கு இந்த காலை வேளையில உங்களோடு கூட இந்த வசனத்தை வைத்து கர்த்தரை நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை நம்ம ஆராதிக்க போகிறோம். ஆமென். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனம். நிலை பெயரலாமலும் இருக்கும் என்று உங்கள் மேல், ஆமென், உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தர். இந்த நாளும் காலையில கர்த்தர் எப்படி தெரியுமா? மனதுருகுகிற கர்த்தராக அவர் சொல்றார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? முடிஞ்சா கரங்களை தட்டி. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும், ஓ உமது கிருபை, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. ஆமென். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவருடைய கிருபையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கையும் விலகாது. சொல்லுங்க, விலகாது. அது விலகாது. அது ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின பொழுதும் அது விலகல. இன்றைக்கு 2025லயும் அது விலகல. அது விலகாது.
ஆமென். இந்த அதிகாரம் மொத்தமா வாசிக்கும் பொழுது ஆரம்பத்திலிருந்தே ஒரு சில வசனங்களை நீங்க வாசிக்க வாசிக்க, பிள்ளை பெறாத மலடியே, விதவையை குறித்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா அந்த அந்த அதிகாரத்தை வாசிச்சாலே பெண்களுக்கு நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஏதோ நம்ம பெண்களை குறித்து ஆண்டவர் பேசியிருக்கிறாரோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பர்சனலைஸ்ட் டு the woman. நீங்க முதல் அந்த வசனத்துல இருந்தே நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா, பிள்ளை பெறாத மலடியே, கர்ப்ப வேதனைப்படாதவளே அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபெமினைன், எல்லாருமே ஒரு ஃபெமினைன், ஒரு ஃபீமேல் பர்சன் கிட்ட பேசுற மாதிரி ஆண்டவர் பேசுவார். ஆனா ஆண்டவர் பேசினது ஏதோ ஒரு பெண்கள் கூட்டத்திற்காக அல்ல, இஸ்ரவேல் கூட்டத்தாருக்கு. ஏன் தெரியுமா? ஆண்டவர் நாயகர். இஸ்ரவேல் தன்னுடைய மனைவியாக தான் பார்த்தார், அவர் தன்னுடைய மணவாட்டியாக தான் அவர் பார்த்தார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்து பாபிலோனிய சிறையிருப்புல இருந்த நாட்களில் எழுதப்பட்டது தான் இந்த ஏசாயா 54. ரெண்டு சிறையிருப்புல இந்த இஸ்ரவேல் ஜனங்க சிக்கினாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சொல்லுங்களேன். முதல் சிறையிருப்பு எகிப்தின் சிறையிருப்பு. எகிப்தின் சிறையிருப்புல கர்த்தர் தாமே இறங்கி வந்து மோசே என்ற ஒரு லீடரை எழுப்பி அவர்களை அந்த சிறையிருப்புல இருந்து வெளியில கொண்டு வந்தார். வந்தாரா? கானானுக்குள் சேர்த்தாரா? கானானுக்குள் வந்ததுக்கு அப்புறமா தங்களை நடத்தி வந்தவரை விட்டு விலகி அந்நிய தெய்வங்களுக்கு பின்னாடி சோரம் போன ஒரு கூட்ட ஜனத்தை ஆண்டவர் மீண்டுமாய் நீதி செய்கிறார். ஏன்னா அவர் நீதி செய்கிறவர். மனதுருகுகிற கர்த்தரை நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்கிறோமோ அதே அளவுக்கு நீதி செய்கிற கர்த்தரையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நீதி செய்கிறவர். யெகோவா சிட்கேனு நீர்தானையா எங்கள் நீதி தெய்வம். அவர் யெகோவா சிட்கேனு, அவர் நீதி செய்கிற தேவன். நேற்று தினத்துல பார்த்தோம், ஏல் ராக்கம், அவர் மனதுருகுகிற கர்த்தர். அவர் மனதுருகுவார், அவர் நீதி செய்வார். அப்படி நீதி செய்ததினால இஸ்ரவேல் ஜனத்தை பாபிலோனிய சிறையிருப்புக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். ஆனா இந்த முறை இந்த சிறையிருப்புல இருந்து வெளியில வரணும்னா ஒரு லீடர் வந்து அவர்களை வெளியில கொண்டு வர முடியாது. அந்த பேட்டர்ன் முடிஞ்சிருச்சு. அந்த பேட்டர்ன் எகிப்து சிறையிருப்பே முடிஞ்சிருச்சு. ஆனா பாபிலோனிய சிறையிருப்புல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம முயற்சி செய்யணும், நம்ம வெளியில வரணும். அப்படி ஆண்டவர் தன்னை விட்டு தூரம் போன, தன் மனைவியை போல நேசித்த, தன்னுடைய மனவாட்டியை போல இரக்கம் பாராட்டின இஸ்ரவேலரை பார்த்து எழுதின வசனங்கள் தான் இந்த ஏசாயா 54. ஆமென். இதுல இந்த 10ஆம் வசனம், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், ரெண்டுமே மலைகளும் சரி பர்வதங்களும் சரி அவ்வளவு சீக்கிரமா விலகி போகிறவைகள் அல்ல. ஆமென். எங்கன்னா பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருப்பீங்க. எங்கன்னா அந்த குவாரிலாம் நடத்துறாங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, மலையை மொத்தமா கொடைஞ்சு அந்த மலையே இல்லாம பண்றாங்க. இல்லைன்னா ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமா எடுத்துட்டு இருப்பாங்க, மற்றபடி மலை நின்றுட்டு தான் இருக்கும். மலைகள் பர்வதங்கள் அவ்வளவு சீக்கிரமாய் விலகி போகிறவைகள் அல்ல. கரெக்டா? இந்த வசனத்தை இன்னும் அழகா ஆழமா நீங்க புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தை வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் நான் ஆணையிட்டேன். ஆண்டவர் தன்னை விட்டு விலகி போன இஸ்ரவேல் ஜனத்தின் மேல கோபம் கொள்ளுகிறார். இமை பொழுது என் முகத்தை உனக்கு நான் மறைத்திருக்கிறேன். ஆனா இப்ப சொல்றாரு, என் கோபம் உன் மேல இனிமே இல்லை, இனிமே உன்னை நான் கடிந்து கொள்வது இல்லை. ஆமென். அந்த சரணத்தை போடுவீங்களா, அந்த கோபம் கொள்வதில்லை என்று? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். கோபம் கொள்வதில்லை என்று வாக்குரைத்தீர், கடிந்து கொள்வதில்லை என்று ஆணையிட்டீர். பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. பாவங்களை மன்னித்தீர், அக்கிரமங்கள் எண்ணுவதில்லை. இயேசு எனக்காய் பலியானதனால், இயேசு எனக்காய் பலியானதனால் கிருபை விலகாதை. நல்ல சத்தமா பாடுங்களேன். கிருபை விலகாதப்பா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. ஆமென். அவர் இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொல்றார், இனிமே நான் கோபம் கொள்வதில்லை, உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை. நம்ம வீட்லயும் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைகளை ஏதாவது தப்பு பண்ணா நம்ம கோபம் படுவோம். அந்த கோபம் இருந்துட்டேவா இருக்கும், அடுத்த நாள் சரியாயிடும். வீட்லயே நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது ஆண்டவர் எவ்வளவு மனதுருக்கம் நிறைந்தவர். இன்றைக்கு நீதி செய்த கர்த்தர் மனதுருக ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த நோவாவின் காலத்தில் இருக்கிற அந்த பேழைய இப்போ ஏசாயா தீர்க்கதரிசனி இந்த வசனத்தை பேசுறார். அன்றைக்கு அந்த அரராத் மலையின் மேல ஒரு பேழை போய் நின்றது. கரெக்டா? அடுத்து வருகிற நாட்களில் எப்படி பூமிக்கு மேல எழும்பின தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாய், சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமாய் குறைஞ்சிக்கிட்டே வந்ததோ, அப்படிதான் ஆண்டவருடைய கோபமோ அன்னைக்கு வத்தினது தண்ணியான்னு கேட்டிங்கன்னா ஆமா, ஆனா வத்தினது அவருடைய கோபமும். ஹல்லேலூயா. அந்த வற்றின அந்த கோபம் இருந்தாலும் மலை இருந்துச்சா இல்லையா? தண்ணி தாங்க வத்துச்சு அரராத் மலையிலிருந்து. மலையா வந்து போச்சு, உருகி போச்சா? மலை இல்லாம போச்சா அரராத் மலை? அப்போ ஆண்டவருடைய கோபம் இறங்க இறங்க அந்த மலை அப்படியே இருக்கு. ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றாருன்னா, மலைகள் அவ்வளவு லேசுல விலகாது. ஆனா அப்படியே ஒரு நிலைமை வந்து மலைகள் விலகினாலும், அப்படியே ஒரு நிலைமை வந்து பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், ஆண்டவர் சொல்றாரு அந்த நிலைமை வராது. அப்படியே வந்தாலும் என் கிருபை விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்டிருக்கீங்களா? சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எத்தனை பேருக்கு தெரியும், ஒரு தேசத்துல பஞ்சம் வந்துச்சுன்னா பஞ்சம் முதல்ல தேசத்தின் குடிகளுக்கு தான் வரும்.
அந்த தேசத்துல இருக்கிற வனத்திற்கு, அதாவது காடுகளுக்கு அது போகாது. முதல்ல ஃபர்ஸ்ட் யார் அஃபெக்ட் ஆகுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனங்கள் தான். ஏன்னா நம்ம தான் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய இயற்கை வளங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இதே நீங்கள் ஒரு காடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு ஓடை இருக்கும், அங்கே ஒரு வீழ்ச்சி, நீர் வீழ்ச்சி இருக்கும், அங்கே ஒரு தண்ணீர் தேக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால பஞ்சம் முதல்ல யார் அஃபெக்ட் பண்ணும், காடா வீடான்னு பார்த்தீங்கன்னா வீடு தான். ஓகே, இப்போ வீட்டை அஃபெக்ட் பண்ணிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சம் ஜாஸ்தி ஆக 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 இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எதுவும் இப்போ பாதிக்கப்பட போகுது, காடுகளும் பாதிக்கப்படும். அப்போ ரெண்டாம் பட்சமாக தான் காடு பாதிக்கப்படும். காடு பாதிக்கப்பட்டாலும் எல்லா மிருகங்களும் பட்டினிய பார்த்தாலும் சிங்கம் தான் கடைசியா பட்டினிய சந்திக்கும். ஏன்னா ஒரு மான் பட்டினியில செத்து கிடக்குதுன்னா அது யாருக்கு இரை? சிங்கத்துக்கு இரையா இல்லையா? கரெக்டா? அப்போ சிங்கம் தான் கடைசியா அடுத்தபடியா பட்டினிய சந்திக்கும். சிங்கம் கூட பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்ச இறைய முதல்ல குட்டிங்களுக்கு, தன்னுடைய குட்டிகளுக்கு கொடுத்துட்டு தான் அது சாப்பிடும். அப்படின்னா சிங்கத்துக்கும் சிங்க குட்டிக்கும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா எதுக்கு தான் சீக்கிரமா அந்த பஞ்சம் அஃபெக்ட் ஆகும்? சிங்கத்திற்கு. கடைசியா தான் சிங்க. அப்போ ஒரு நாட்டுல ஒரு தேசத்துல பஞ்சம் வந்துச்சுன்னா கடைசியா பாதிக்கப்படுறது சிங்கக்குட்டி தான். அந்த சிங்கக்குட்டி தாழ்ச்சி அடைந்தி பட்டினியா இருந்தாலும் அந்த ஒரு நிலைமை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு எல்லா சூழ்நிலைகள் போனாலும் ஆண்டவர் சொல்றார், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். எப்பேற்பட்ட மலை போன்ற ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் அவைகள் ஒரு நாள் அற்று போகும், அற்று போகலாம். அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் வந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. இந்த வசனத்துல வாசிக்கும் பொழுது அந்த 10ஆம் வசனத்துக்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிச்சிட்டோம். 10ஆம் வசனத்தினுடைய அடுத்த வசனத்தை 11வது வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, சிறுமைப்பட்டவளே பெரும் காற்றில் அடிபட்டவளே அப்படின்னு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பெரும் காற்றில் அடிபட்ட ஒரு சூழ்நிலைன்னா நிலையற்ற இருக்கிற சூழ்நிலை.
உங்களுக்கு அஸ்திபாரமற்ற ஒரு சூழ்நிலை, உங்க கால் கீழே உறுதி இல்லாத ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. பீச்சுக்கு போறவங்களுக்கு தெரியும், பீச் போய் மண்ணில் போய் நீங்க நிற்கும் பொழுது ஒரு அலை வந்து போச்சுன்னா உங்க கால் என்னாகும்? ஒரு படி கீழே இறங்கும். ஏன்னா உங்க கால் கீழே இருக்கிறது உறுதியற்ற மணல். ஆனா உங்க கால் கீழே ஒரு கல் இருந்துச்சுன்னா, இல்ல ஒரு ராக், இல்ல ஒரு பாறை இருந்துச்சுன்னா அந்த அலை வந்துட்டு போகும்போது பாறை இறங்காது. ரைட்? அப்படி உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களை நிலையற்று இருக்க பண்ணும் பொழுது, ஒரு இன்னும் சரியா சொல்லணும்னா உங்க வாழ்க்கையில புடிப்பு இல்லாத, எங்க சொல்லுவாங்க, புடிப்பு இல்லை, சப்போர்ட் இல்லை, பிடித்து கொள்ள ஏதோ இல்லை, எதெல்லாம் நான் இருக்குன்னு நினைச்சனோ அதெல்லாம் இல்லை. இன்றைக்கு கூட நிறைய பேர் நிறைய மலைகளை நம்பி இருக்கிறோம், நிறைய பர்வதங்கள் நமக்கு உதவி செய்யும் என்று நம்பி இருக்கிறோம். ஆனா அந்த பர்வதங்கள் மலைகள் எல்லாம் ஒரு நாள் விலகி போகலாம், போகும். ஆனா கர்த்தருடைய கிருபை விலகாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை விலகாது. அப்போ காற்றினால அடிப்பட்டவளை, நிலையற்று திரிகிறவளை, ஃபவுண்டேஷன்ஸே இல்லாதவளை, அந்த ஒரு சூழ்நிலைய ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நம்பிக்கை அற்றவள் அப்படின்னு சொல்லலாம், நம்பிக்கை இல்லாதவன் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை அற்று இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரே நம்பிக்கை நமக்கு என்னன்னா கர்த்தருடைய கிருபையும் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கையுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு முறை பாடிடலாமா? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, இசையாவும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா. அப்போ ஹல்லேலூயா. அப்போ உங்க கால் கீழே எதுவுமே உறுதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நீங்க நம்பி இருக்கிற காரியங்கள் நம்பிக்கை அற்று போகிற சூழ்நிலை. எல்லாருமே சொல்வோம்ல, யாரையாவது பார்த்து உதவி நம்மளுக்கு அவங்க உதவி செய்யறாங்கன்னா ஒரு வார்த்தையை நம்ம பிரயோஜனப்படுத்துவோம். உங்களை தான் நான் மலை போல நம்பி இருக்கேன்.
உங்களுடைய சம்பாத்தியத்தை நீங்க மலை போல நம்பி இருக்கலாம். உங்களுடைய சொத்து சுகத்தை நீங்க மலை போல நம்பி இருக்கலாம். உங்களுடைய சொந்தங்களை நீங்க மலை போல நம்பி இருக்கலாம். ஆனா எதெல்லாம் நீங்க மலை போல நம்புறீங்களோ அந்த மலைகள் ஒரு நாள் காணாமல் போகும். அவைகள் காணாமல் போனாலும் நமக்கு உறுதியா இருக்கிற ரெண்டு காரியங்களை இந்த அதிகாரத்துல இந்த வசனத்துல வாசிக்கிறோம். சொல்லுங்க, ரெண்டு காரியம். கிருபை விலகாது, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாது. எதுவுமே இல்லைன்னா கூட இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. நான் யோசிச்சேன், ஏன் ஆண்டவரே ரெண்டு கால்கள் நமக்கு உறுதியாய் நிற்பதற்கு? சொல்லுங்க, இந்த உலகத்துல நிலையற்றிருக்கிற உலகத்துல என் கால்கள் உறுதியாய் நிக்கணும். என் ரெண்டு காலும் உறுதியா நிக்கணும்னா, நான் காலூன்றி நிக்கணும்னா, என் ஒவ்வொரு காலுக்கும் ஆண்டவர் கிருபையும் சமாதானம் அப்படிங்கிற அஸ்திபாரத்தையும் அவர் வைத்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.